முதல் மத்ஸ்ய அவதாரம். பெருவெள்ளத்தில் மனுவையும் வேதங்களையும் காப்பாற்றி ஞானத்தை பாதுகாத்த விஷ்ணுவின் அவதாரம். இரண்டாவது குர்ம அவதாரம். நிகழ்வில் மந்திரமலை மூழ்காமல் தாங்க விஷ்ணு ஆமை வடிவில் மாறி அதன் அடியில் ஆதாரமாயிருந்தார். மூன்றாவது வராக அவதாரம். அசுரன் ஹிரண்யாக்ஷன் பூமாதேவியை கடலின் அடியில் மறைத்தான். அப்போது விஷ்ணு பன்றி வடிவில் அவதரித்து பூமியை தன் கொம்புகளில் தூக்கி மீட்டார். நான்காவது நரசிம்ம அவதாரம். பிரஹ்லாதனை காப்பாற்ற விஷ்ணு தூணிலிருந்து அரை மனிதன் அரை சிங்கம் வடிவில் தோன்றி ஹிரண்யகசிபுவை அழித்தார். ஐந்தாவது வாமன அவதாரம். மகாபலியின் பெருமையை அடக்க விஷ்ணுகுள்ள பிராமணன் வடிவில் வந்து மூன்று அடியில் உலகத்தை அளந்தார். ஆறாவது பரசுராம அவதாரம். அநியாயம் செய்த அரசர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட விஷ்ணு கோடாரியுடன் முனிவராக அவதரித்தார். ஏழாம் இராம் அவதாரம். அசுரன் ராவணனை அழித்து சீதையை மீட்டு தர்மத்தை நிலைநாட்ட இராமர் அவதரித்தார். எட்டாம் கிருஷ்ண அவதாரம். அசுரன் கம்சனை அழித்து பாண்டவர்களுக்கு ஆதரவாக இருந்து அர்ஜுனனுக்கு பகவத்கீதை உபதேசம் செய்தார். ஒன்பதாவது புத்தர் அவதாரம். மனிதர்களை வன்முறையிலிருந்து விடுவித்து அமைதி, கருணை, ஞானம் ஆகியவற்றை போதிக்க விஷ்ணு புத்தராக அவதரித்தார். பத்தாம் கல்கி அவதாரம். கலியுக முடிவில் விஷ்ணு கல்கியாக வெள்ளை குதிரையில் தோன்றி தீமையை அழித்து தர்மத்தை நிலைநாட்டுவார்.